திண்டுக்கல்லில் முதல்வர் மருந்தக திறப்பு விழா நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் 1000க்கு மேற்பட்ட முதல்வர் மருந்தகத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். இந்த மருந்தகத்து மூலமாக தமிழக மக்கள் குறைந்த விலையில் மருந்து மாத்திரைகளை பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவித்தார். இந்த மருந்தகங்களில் 20% முதல் 90% வரை தள்ளுபடியில் மருந்து மாத்திரைகள் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் அதிக விலையில் கூடுதலாக வாங்கக்கூடிய நபர்களுக்கு 25% கூடுதலான சிறப்பு தள்ளுபடியும் செய்து கொடுக்கப்படுகிறது. இதனால் ஏழை எளியோர் குறைந்த விலையில் மருந்து மாத்திரைகளை வாங்கி பயனடையலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மருந்தகத்தின் திறப்பு விழாவின் ஒரு பகுதியாக பழனி சாலை வேர்ஹவுஸ் முருகபவனம் அருகே மருந்தக விழா திறப்பு விழா நடைபெற்றது. இத்திறப்பு விழாவிற்கு திண்டுக்கல் மருத்துவமனையினுடைய அமைப்பாளர் டாக்டர் அமிர்த கடேஸ்வரன் அவர்கள் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். அவருடன் மருத்துவ அணி துணை அமைப்பாளர் செல்வ செந்தில், துணை அமைப்பாளர் சரண்யன் மதிவாணன், ஆத்தூர் தொகுதி அமைப்பாளர் சபரி இந்திரகோபால், தொழில்நுட்ப அமைப்பாளர் கணேசன், திண்டுக்கல் நகர கூட்டுறவு சார்பதிவாளர் செல்வகுமார், கூட்டுறவு விற்பனை பிரிவு மேலாளர் ஜெகநாதன் உள்ளிட்ட கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் முதல்வர் மருந்தக திறப்பு விழாவில் கலந்து கொண்டனர். இந்த மருந்தக திறப்பு விழாவின் முதல் விற்பனையை டாக்டர் அமிர்த கடேஸ்வரன் தொடங்கி வைக்க கூட்டுறவு சார்பு பதிவாளர் செல்வகுமார் அவர்கள் பெற்றுக்கொண்டார்.